சோழ தேசத்தின் பஞ்சம் போக்கிய மகா கணபதி இவர்தான். இந்து மதத்தில் முழுமுதற் கடவுளாக போற்றப்படுபவர் விநாயகர். இவரை பிள்ளையார், கணபதி, கணேசா, விநாயகர் என பல்வேறு பெயர்களில் வழிபடுகிறார்கள். விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டுமல்ல, நேபாள நாட்டிலும் பரவலாக காணப்படுகிறது. விநாயகரை முழுமுதற் கடவுளாக வழிபடும் முறை காணாதிபத்தியம் என அழைக்கப்படுகிறது. காணாதிபத்தியம் பின்பு சைவ சமயத்தோடும் வைணவ சமயத்தோடும் ஒன்றிணைந்து வைணவர்கள் விநாயகரை தும்பிக்கையாழ்வார் என்று அழைப்பார்கள். கணபதி என்றும் யானையின் முகத்தினை கொண்டுள்ளதால் யானை முகன் என்றும் அழைக்கப்படுகிறார். தஞ்சை மாவட்டம் திருவையாற்றிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது கணபதி அக்ரஹாரம். தஞ்சை கும்பகோணம் சாலையில் ஐயம்பேட்டைக்கு வந்து அங்கிருந்து காவிரி ஆற்று பாலம் வழியாக சென்றால் 3 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவிலை அடையலாம். மகா கணபதியை தரிசிக்கலாம்.